இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தாயாம் திரு அவையோடு இணைந்து பொதுக்காலத்தின் ஏழாம் ஞாயிறு திருப்பலியை கொண்டாட நாம் அழைக்கப்படுகின்றோம். இன்றைய வார்த்தை வழிபாட்டில் முதல் வாசகம் ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ரெண்டு ஏழு முதல் ஒன்பது, பனிரெண்டு முதல் பதிமூன்று, இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி மூன்று. இரண்டாவது வாசகம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஒன்பது. நற்செய்தியாக லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஏழு வரை. ஒருவர் தன் நண்பரிடம், என் வீட்டில் ஒரே பிரச்சனை, என் அம்மா ரசம் வைத்தால் என் மனைவிக்கு பிடிக்கவில்லை, என் மனைவி ரசம் வைத்தால் என் அம்மாவுக்கு பிடிக்கவில்லை என்று புலம்பினார். நண்பர் அவரிடம், நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டதற்கு அவர், நான் இரண்டு பேருக்கும் இடையே சமரசம் செய்து கொண்டிருக்கிறேன் தினமும் என்றாராம். வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய இன்றியமையாத காரியம் மற்றவர்களுடன், குறிப்பாக நம்மை வெறுப்பவர்களுடன் சமரசம் செய்வதாகும். உங்கள் எதிரிகளுடன் உடன்பாடு சமரசம் செய்து கொள்ளுங்கள் என்று மத்தேயு நற்செய்தி ஐந்து இருபத்தைந்திலே ஆண்டவர் கூறுவது உண்மையாகிறது. கிறிஸ்துவின் பணி மீட்பு பணி. மீட்பு பணி என்பது ஒப்புரவு பணி. அவர் யூத இனத்துக்கும் பிற இனத்துக்கும் இடையே நின்ற பகைமை என்னும் சுவரை தகர்த்து அவ்விரு இனத்தையும் ஓரினமாக ஒப்புரவாக்கினார், இணைத்தார் என்பது எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதினாலிலே நாம் படிக்கிறோம். கிறிஸ்து திருச்சபையிடம் ஒப்புரவு பணியை ஒப்படைத்துள்ளார் என்று கொரிந்தியருக்கு இரண்டாம் மடலிலே ஐந்து பதினெட்டு முதல் பத்தொன்பதிலே நாம் படிக்கிறோம். இன்றைய அருள்வாக்கு வழிபாடும் நாம் நம் பகைவர்களை மன்னித்து அவர்களோடு ஒப்புரவாகும்படி ஆழமான அழைப்பு விடுக்கிறது. சாத்தியமா சாத்தியமில்லையா என்று விவாதிக்கல்ல, இறைவனோடு இணைந்து எல்லாம் சாத்தியம் என்று சொல்ல அழைக்கிறது. முதல் வாசகம் மன்னர் தாவீதின் பெருந்தன்மையை காட்டுகிறது. தாவீது தமது சிறு வயதிலிருந்தே மன்னர் சவுலுக்கு நன்மைதான் செய்தார். ஆனால் தாவீதின் பேரும் புகழும் மக்கள் மத்தியில் வளர்வதைக் கண்டு சவுல் காழ்ப்புணர்வு கொண்டு தாவீதை கொலை செய்ய பலமுறை முயற்சி எடுத்தார். ஆனால் தாவீதோ சவுலை கொலை செய்ய தமக்கு வாய்ப்பு கிடைத்தும் அவரை கொல்லாமல் காட்டுகிறார். இவைதான் நமக்கு பாடம். சவுலும் தாவீதும்.
உலகில் சால்பு என்னும் பண்பு கொண்ட சான்றோர்கள் உள்ளனர். அவர்கள் தீமை செய்பவர்களுக்கு நன்மை செய்வர். அவ்வாறு செய்யவில்லை என்றால் சால்பு என்ற பண்பு பொருளற்று போய்விடும். தாவீது தாம் ஒரு தலை சிறந்த சான்றோர் என்பதை எண்பிக்கிறார். இன்னார் செய்தார்க்கும் இணையவே செய்யாக்கல் என்ன பயத்தோ சால்பு என்று குறள் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே வள்ளுவர் பெருமான் சொல்லுவதை நாம் மறந்துவிட மாட்டோம். கன்னத்தில் முத்தமிட்டால் என்ற திரைப்படம் குடியரசுத் தலைவர் விருது பெற்ற படம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். குடியரசுத் தலைவரிடமிருந்து விருது பெற என்ன செய்ய வேண்டும் என்று ஒருவரை கேட்டதற்கு அவர் கன்னத்தில் முத்தமிட வேண்டும் என்றாராம். ஆனால் கிறிஸ்துவின் விருது பெறுவதற்கு கன்னத்தில் முத்தமிட தேவையில்லை. மாறாக நம்மை ஒரு கன்னத்தில் அறைபவருக்கு மறுகன்னத்தையும் காட்ட வேண்டும் என்கிறது கடவுளுடைய வார்த்தை. லூக்கா நற்செய்தி ஆறு இருபத்தி ஒன்பது. விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராயிருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராயிருங்கள். இதுதான் நமக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய வாழ்வின் செய்தி. மத்தேயு ஐந்து நாற்பத்தி எட்டு. லூக்கா நற்செய்தியில் உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராயிருப்பது போன்று நீங்களும் இரக்கமுள்ளவராயிருங்கள் என்று அவர் அழைக்கிறார். இரக்க குணம் நம்மை ஆட்சி செய்து அதன் விளைவாக நாம் நமது பகைவர்களை அன்பு செய்து, நம்மை வெறுப்பவர்களுக்கு நன்மை செய்து, தம்மை சபிப்பவர்களுக்கு ஆசி கூறுவதன் மூலமாக நாமும் வானகத் தந்தையைப் போல நிறைவுள்ளவர்களாக வாழ முடியும் என்பதை வலியுறுத்துகிறது இன்றைய நற்செய்தி. ஒரு சன்னியாசி ஒரு ஆற்றிலிருந்து மேலே வர முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்த ஒரு தேளை ஒரு குச்சி மூலம் வெளியே கொண்டு வந்தார். தேள் குச்சியின் மேல் வந்ததும் சன்னியாசியின் கையில் கொட்டிவிட்டது. ஆயினும் அவர் மீண்டும் குச்சி மூலம் தேனை மேலே கொண்டு வந்தார். மறுபடியும் அத்தேல் அவரை கொட்டியது. இதனை கவனித்த அருகில் இருந்தவர்கள் சன்னியாசியிடம், தேள் தான் திரும்ப திரும்ப கொட்டியும் எதற்கு நீங்கள் அத்தேலுக்கு உதவி செய்கிறீர்கள், அறிவிருக்கா என்று கேட்டனர். அதற்கு சன்னியாசி அவர்களிடம் பதில் கூறுகிறார், தீமை செய்வது தேளுடைய இயல்பு, துன்பப்படுபவர்களுக்கு உதவி செய்வது எனது இயல்பு. தேளுடைய இயல்பு தீயது என்பதற்காக எனது நல்ல இயல்பை நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்றார். இது அடிக்கடி கேள்விப்பட்ட செய்திதான். ஆனால் இதுதான் இன்று தியானிக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தீமை செய்வர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும்.
தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள் என்று ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பன்னிரண்டு இருபத்தி ஒன்றிலே படிப்பதை வாழ்வாக்க இன்றைய வார்த்தை வழிபாடு அழைக்கிறது. அழைப்பை ஏற்போமா? ஆபிரகாம் லிங்கன் தம்மை அவதூறாக பேசிய ஒரு அரசியல்வாதியை தமது அமைச்சரவையில் ஒரு அமைச்சராக்கினார். அதை கண்ட மற்ற அமைச்சர்கள், உங்கள் பகைவனை பழிவாங்காமல் அவரை ஏன் அமைச்சராக்கினீர்கள் என்று கேட்டதற்கு லிங்கன் பதில் சொன்னார், அவரை அமைச்சராக்கி பழி வாங்கிவிட்டேன் என்றாராம். பகைவர்களை தண்டிக்கும் சிறந்த வழி அவர்களுக்கு நன்மை செய்தாக செய்வதாகும். அதைத்தான் வள்ளுவர் பெருமானும் கூறுகிறார், இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாணம் நன்னயம் செய்துவிடல். குறள் முன்னூற்றி பதினொன்று. வாழ்நாளெல்லாம் நாம் மகிழ்ச்சியாக இருக்க நாம் கடைபிடிக்க வேண்டிய தங்கமான உன்னதமான ஒரு விதிமுறை என்ன தெரியுமா? உன்னை காயப்படுத்தியவரை நேசி, உன்னை நேசிப்பவரை காயப்படுத்தாதே. ஆம், உன்னை காயப்படுத்தியவரை அன்பு செய், உன்னை அன்பு செய்பவரை காயப்படுத்தாதே. சல்லிடத்தில் எல்லாமே பொத்தல். அது ஊசியை பார்த்து உன் காதில் ஒரு பொத்தல் இருக்கிறது என்றதாம். பிறருடைய குற்றங்களை விமர்சிக்கும் நாம் நம்முடைய குற்றங்களை பார்ப்பதில்லை. பிறருடைய குற்றங்களை உடைத்து எரியப்பட வேண்டிய கண்ணாடி அல்ல, மாறாக நமது குற்றங்களை பிரதிபலிக்கும் கண்ணாடியாகும். பிறரை தீர்ப்பிடுவதையும் கண்டனம் செய்வதையும் இன்றைய நற்செய்தியில் கிறிஸ்து தடை செய்கிறார். ஆதாம் மண்ணை சார்ந்தவர், கிறிஸ்துவ விண்ணை சார்ந்தவர். எனவே அவர் எனவே நாம் ஆதாமின் சாயலை மட்டுமல்ல கிறிஸ்துவின் சாயலையும் தாங்கியவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இரண்டாவது வாசகம் என்று அழைப்பு விடுக்கிறது. ஆதாமின் மனித இயல்பு மன்னிக்கும் இயல்பு. தந்தையே இவர்களை மன்னியும். ஆதா ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை. எனவே மன்னிப்போம், மறப்போம். ஆதாமினுடைய பழி வாங்கும் இயல்பும் கிறிஸ்துவினுடைய தெய்வீக இயல்பும் இணைந்து செயல்படுவதுதான் மனிதன். மனிதம் பாதி மிருகம் பாதி என்று சொல்லுவதை மறந்துவிட வேண்டாம். ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் பிறரோடு ஒப்புரவாகி அதன் அடையாளமாக ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவிப்போம். பிறருடன் ஒப்புரவாகவில்லை எனில் நாம் பலி ஒப்புக் கொடுக்க தகுதியற்றவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் திருப்பலியிலே ஒப்புரவாகி இணைந்து இறையருளின் சாட்சிகளாக வாழ நம்மை ஒப்புக் கொடுப்போம்.